ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have a nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து என்னோடய நைட் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். இன்றைக்கி என்ன நைட் சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்ன நைட் சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கோவா ஸ்வீட்டு, சரிங்களா? வாசமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, சரிங்களா? இன்னைக்கு என்னோட நைட் சாப்பாடு வாசமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட் சாப்பிட்டு பார்ப்போம். அளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது, அதனால நம்ம ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், சரிங்களா? நீங்கள் வர கமெண்ட் பாக்ஸில் டீசெண்டாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் டீசெண்டாக சாப்பிட்றேன், சரிங்களா? முதல்ல நம்ம பால்கோவா சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா இருக்குது பார்க்கும்போதே, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளைன், சரிங்களா? நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. வா, சூப்பராக இருக்கு. நான் வந்து ருக்கு ஹோட்டல் தான் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. என்ன அளவு தான், குவான்டிட்டி தான் கொஞ்சம் கம்மியாக இருந்து.